பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிற இல்லவா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அநேக நேரங்கள் என்னுடைய வாழ்க்கையில கூட நான் சோர்ந்து போன நேரங்கள்ல என் கையில இருக்கிற இந்த வேத வசனங்கள் என்னை பலப்படுத்தி ஓட செய்திருக்கிறதை நான் உணர்ந்திருக்கிறேன். இன்றைக்கும் அந்த வார்த்தைகளை விசுவாசித்து ஓடிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்தை நான் வாசித்து ஜெபிக்க போகிறோம்.
கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார்.
விழுகிற யாவரையும் தாங்குகிற தேவன், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிற தேவன். இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் விழுந்து போவதற்கான ஏராளமான வழிகளை, குழிகளை சத்துருவானவன் வெட்டி வைத்திருக்கிறான். நாம் போகிற இந்த பரிசுத்தமான பாதையிலே எப்படியாகிலும் நாம் கீழே விழ வேண்டும். கீழே விழுவதற்கான அத்தனை காரியங்களையும் சத்துரு அழகாய் செய்து கொண்டிருக்கிறான். இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, விழுகிறவர்களை தாங்குகிற தேவன். சங்கீதக்காரன் எழுதுகிறான், அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள் பாருங்க. இந்த உலகத்துல காணப்படுகிற மனிதர்களுக்கும் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒரு வித்தியாசம். விழுந்து போகிற உங்களையும் என்னையும் தூக்கி எடுத்து திரும்பவும் அதே ஸ்தானத்துல நிற்க வைத்து அதை காட்டிலும் மேன்மையாய் ஓட செய்கிற ஒரு தகப்பன் நமக்கு உண்டு. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்துல விழுந்து போயிட்டீங்களா? ஏதோ ஒரு பாவத்துல விழுந்து போயிட்டீங்களா? ஏதோ ஒரு காரியத்துல தவறி போய் ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த நன்மைகளை விட்டு விலகி போயிட்டீங்களா? சத்ருவான உங்களை விழ தள்ளிட்டானா? கவலைப்படாதீங்க. உங்களை தாங்குகிற ஒரு கரம் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. ஆம் தேவ பிள்ளைகளே, தாங்குகிற ஒரு மட்டுமல்ல, நம்மை தூக்கி நிறுத்துகிறவர், தூக்கி எடுக்கிறவர். உளையான சேற்றில விழுந்த என்னையும் கூட நீ தூக்கி எடுத்தீர் என்று சொல்லி ஒரு அழகான பாடல் வரிகள் இருக்கும். ஆம் தெய்வ பிள்ளைகளை, நம்மை தூக்கி எடுக்கிற ஒரு ஆண்டவர். இன்றைக்கு உலகத்திலே மனிதர்கள் நாம் விழுந்து போகும் பொழுது நம்மை தூக்கி எடுப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்களை பார்க்கிறோம். இல்லை என்றால் விழுந்து போவதை பார்த்து ரசிக்கிற மகிழ்ச்சி அடைகிற ஜனங்களை பார்க்கிறோம். ஆம், ஆனால் நாம் விழுந்து போகும்பொழுது நம்மை தாங்கி பிடிக்கிறது மாத்திரமல்ல, திரும்பவும் நம்மை தூக்கி மடங்கடிக்கப்பட்டு முடியாமல் எழுந்திருக்க முடியாமல் இனி வழி இல்லை என்று சொல்லி முடங்கி கிடக்கிற நம்மை தூக்கி எடுக்கிற தெய்வமாய் நம்முடைய தகப்பன் இருக்கிறார். ஒரு அருமையான தேவனுடைய மனிதன், கர்த்தருக்கு பயந்து வாழுகிற மனிதன், திடீரென்று அவருடைய வியாபாரத்திலே ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டு எல்லாவற்றையும் இழந்து போய் மற்றவர்கள் பார்த்து கேலி கிண்டல் செய்கிற இடத்துல அவர் தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போது அவர் இந்த வார்த்தையை வாசித்த, ஆண்டவரே, மடங்கி போகிறவர்களை மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி எடுக்கிற தேவனே எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபித்த பொழுது கர்த்தர் ஆச்சரியமான தொடர்புகளை அவருக்கு ஏற்படுத்தினார். இழந்த வியாபாரத்தை திரும்ப பெற்றுக்கொண்டார். இரண்டு ஆண்டுகளிலே கர்த்தர் அவரை தூக்கி எடுத்து முன்னே இருந்ததை காட்டிலும் மேன்மையான ஸ்தானத்துல வைத்தார். உங்களுக்கும் அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்களை தாங்கி பிடிக்கிற தேவன், மடங்கடிக்கப்பட்ட நம்மை உயர்த்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பன், இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி நிறுத்துகிற தேவன் அப்பா, எங்களை கூட விழ தள்ளுகிற சத்ருவின் காரியங்களிலிருந்து தூக்கி எடுத்து உமக்காக தொடர்ந்து ஓட இந்த உலகத்திலே சாட்சிகளாய் ஜீவிக்க உதவி செய்தருளும் என்று ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு உயர்வு இருக்கட்டும், ஒரு மேன்மை இருக்கட்டும். செய்தீங்க, அதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.